செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் மையத்தில் வாக்கு எண்ணும் அலுவலர்கள் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் குறித்து பயிற்சி மாவட்ட ஆட்சியர் திரு அருண்ராஜ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. வாக்கு எண்ணும் மையத்தில் வாக்கு எண்ணும் மேற்பார்வையாளர்கள், உதவியாளர்கள், நுண் பார்வையாளர்கள், இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள், தேர்தல் பணியில் உள்ள அரசு ஊழியர்கள், வேட்பாளர்கள், வேட்பாளர்களின் முகவர்கள் மற்றும் வாக்கு எண்ணும் முகவர்கள் ஆகியோர் மட்டும் அனுமதிக்கப்படுவார்கள். வாக்கு எண்ணும் மையத்தில் உள்ள அனைத்து அலுவலர்களும் கண்டிப்பாக அடையாள அட்டை அணிந்திருக்க வேண்டும் எனவும், சட்டமன்ற வாரியமாக வாக்கு எண்ணும் மையத்தில் வாக்குகள் எண்ணப்படுவதற்கு 14 மேஜைகள் அமைக்கப்பட்டிருக்கும். உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்களுக்கு தனியாக ஒரு மேஜை அமைக்கப்பட்டிருக்கும் எனவும், ஒவ்வொரு மேஜைக்கும் வாக்கு எண்ணும் மேற்பார்வையாளர்கள் ஒருவர், வாக்கு எண்ணும் உதவியாளர் ஒருவர் மற்றும் நுண் பார்வையாளர்கள் ஒருவர் என மற்றும் கட்டுப்பாட்டு கருவிகள் பாதுகாப்பு அறையிலிருந்து கொண்டு வந்து மேற்பார்வையாளர்களிடம் அளித்து ஒவ்வொரு மேஜைக்கும் ஒரு அலுவலக உதவியாளர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். வாக்கு எண்ணும் பணிக்காக நியமனம் செய்யப்படும் அவர்கள் 4ஆம் தேதி காலை 6 மணிக்கு வாக்கு எண்ணும் மையத்திற்கு வர வேண்டும் எனவும், தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட சட்டமன்ற தொகுதிக்கான கட்டடத்தில் ஆஜராக வேண்டும் எனவும், வாக்கு எண்ணும் அலுவலர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட அடையாள அட்டையினை தவறாமல் அணிந்து வர வேண்டும் எனவும், வாக்கு எண்ணும் மையத்தில் கணினி சுழற்சி முறையில் வாக்கு எண்ணும் அலுவலர்களுக்கான சட்டமன்ற தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட உதவி தேர்தல் நடத்தும் அலுவலகர், வட்டாட்சியர் ஆகியோர் மூலம் பணி நியமன ஆணை வழங்கப்படும். ஒவ்வொரு மேஜைக்கும் ஒவ்வொரு வேட்பாளரின் சார்பில் வாக்கு எண்ணும் முகவர் ஒருவர் நியமிக்கப்படுவார். செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடைபெற்று வரும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வளர்ச்சி திட்ட பணிக்கான தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா நேரில் ஆய்வு மேற்கொண்டார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வளர்ச்சி உறுதி திட்டத்தின் கீழ் செங்கல்பட்டு மாவட்டம் பல்வேறு இடங்களில் பல்வேறு வளர்ச்சி பணிகள் நடைபெற்று வருகிறது. மாவட்டத்தில் உள்ள நீர்நிலைகள் குறித்தும் நீர்நிலைகளை பாதுகாப்பு குறித்தும் மாவட்ட ஆட்சியருடன் கலந்துரையாடினார். ஆய்வின் போது செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் உள்ளிட்டோர், அரசு உயர் அதிகாரிகள், பொன்மார் ஊராட்சி மன்ற தலைவர் நாராயணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சென்னை விமான நிலையத்தில் பயணிகள் வசதிக்காக தாய்லாந்து, சவுதி அரேபியா மற்றும் மேற்கு வங்காள மாநிலம் துர்காப்பூர் ஆகிய இடங்களுக்கு கூடுதல் விமான சேவை தொடங்கப்பட்டுள்ளன. சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் பயணிகள் வசதிக்காக சென்னை பாங்காக் சென்னை மற்றும் சென்னை தாமாம் சென்னை ஆகிய இரு வழித்தடங்களில் புதிய விமான சேவைகளும், உள்நாட்டு முனையத்தில் சென்னை துர்காப்பூர் சென்னை இடையே புதிய விமான சேவைகளும் கூடுதல் விமான சேவைகள் தொடங்கப்பட்டுள்ளன. சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் தாய்லாந்து, சவுதி அரேபியா, தாமாம் ஆகிய இடங்களுக்கு செல்லும் பயணிகள் எண்ணிக்கை அதிகமாக உள்ளன. அந்த பயணிகளின் வசதிக்காக இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமான நிறுவனம் சென்னையிலிருந்து தாய்லாந்து நாட்டிற்கு தலைநகரம் பாங்காக் நகருக்கும் இதேபோன்று பாங்காக்கிலிருந்து சென்னைக்கும் இரண்டு விமான சேவைகளை புதியதாக துவங்கியுள்ளது. இந்த விமான சேவை வாரத்தில் 4 நாட்கள் இயக்கப்படுகின்றன. அதேபோல் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமான நிறுவனம் சவுதி அரேபியாவின் தாமாவிற்கும் தாமாவில் இருந்து சென்னைக்கும் இடையே இரண்டு விமான சேவைகள் வருகின்றன. ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து புதியதாக இயக்கம் தொடங்கப்படுகிறது. செங்கல்பட்டு வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் பள்ளி வாகன ஆய்வு மேற்கொண்டனர். அடுத்த வாரம் தனியார் மற்றும் அரசு பள்ளி திறக்கப்பட உள்ள நிலையில் செங்கல்பட்டு மற்றும் திருக்கழுக்குன்றம் தாலுகாவில் உள்ள தனியார் பள்ளி மாணவர்களை ஏற்றி செல்லக்கூடிய பேருந்துகள் செங்கல்பட்டு சார் ஆட்சியர் நாராயண சர்மா தலைமையில் வட்டார வளர்ச்சி அலுவலகம் சுந்தரமூர்த்தி மற்றும் வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் செல்வி ஹபிதாபானு முரளி ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். ஒவ்வொரு வாகனங்களாக அதன் தரம் குறித்து ஆய்வு மேற்கொண்டு வட்டார போக்குவரத்து ஆய்வாளர்கள் ஒவ்வொரு வாகனத்தையும் தானே ஓட்டி பார்த்து பிறகே வாகனங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இதில் 320 வாகனங்கள் சோதனை செய்யப்பட்டது. கோவளம் கடற்கரையோர பகுதியில் தூய்மைப்படுத்தும் பணியினை செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் துவக்கி வைத்து தொடர்ந்து நெகிழி பைகளை ஒழிக்கும் பொது மக்களிடையே வேண்டுகோள் விடுத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் கோவளம் ஊராட்சி மன்றம் மற்றும் EI expose தொண்டு நிறுவனம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்பின் சார்பில் கோவளம் கடற்கரை பகுதியில் தூய்மைப்படுத்தும் பணியினை ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா சுந்தரம் தலைமையில் நடைபெற்றது.